So nice. So hello guys, welcome back, welcome to new another. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, ஏய் இரு, இன்னும் இத்தனை நாளே வீடியோ வரல அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. ஆமாங்க, சில பல தடைகள்லாம் நடந்துருச்சு நம்ம வீடியோ போடுறதுனாலையோ இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயத்தினாலையோ வச்சுக்கோங்க. சில பல தடைகள்லாம் 3 மாதமாக வீடியோ போடல. 3 மாதங்க, 3 மாதம். இந்த 3 மாதம் வீடியோ தொடர்ந்து டெய்லியும் போட்டிருந்தோம்னா இந்நேரம் நம்ம சேனல் கொஞ்சமாவது டெவலப் ஆகியிருந்திருக்காது. அதனால தான் ஸோ சில பல யோசனைகள்லாம் பண்ணி இப்போ இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என்ன ரொம்ப நாள் கழிச்சு விளையாட வந்திருக்கனால கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. நாம் எப்போவுமே இந்த வேலையை தானே பார்ப்போம். சரி வாங்க. ஓய் கிழவை, ஆ வா கிழவின்னு கூப்பிட்டோன்னே வர்றேன். உன் பேர் என்ன, கிராணியா இல்லை கிழவியா? சீக்கிரம் போயின்ட்டு யாரும் இல்லாத ரூமில் நீ மட்டும் டீ ஆற்றிக்கிருக்க. என்ன தானாக எந்திரிச்சு நிற்கிது? பல்லு போன கிழவி, கூணு விழுந்த கிழவி. போ முத ரூம்குள்ளே போ, போ. அப்படி சீக்கிரம். ஆ அப்படி ரைட்டு. ஓடுறா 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 ஓடுறா, திரும்பி பார்க்காம ஓடுறா. தக்காளி திரும்பி பார்த்தானா நமக்கு அந்த பார்த்துட்டா. வாடியே மானியே. ஐயோ இதுக்குள்ள என்ன இருக்குது? ஐயோ கிளவி வேறு வந்துருவாளே, பக்கத்தில் வந்துருவாளே வந்துருவாளே. சீக்கிரம் பட்டு பட்டு பாடுறேன். என்னடா இருக்குது இதுக்குள்ளே? ஏய் ஆ அப்படி வா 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 வா. நான் உன்னை எப்போவுமே இந்த டேபிளை சுற்றி தான் விளையாடுவேன். வா. இது வரைக்கும் நான் வேறு எப்படி விளையாண்டுருக்கேன்? எப்போவுமே நான் உன்கிட்ட அடி வாங்கிட்டே கிளவியிருக்கேன். கிராணி 1லேயும் சரி, கிராணி 3லேயும் சரி, ரெண்டுலேயுமே அடி வாங்குகிறோம். ஐயோ என்ன சொல்கிறது. சரி நான் கிளம்புறேன், எனக்கு வேறு வேலையெல்லாம் இருக்குது. அந்த வேலையெல்லாம் முடிக்கணும். இந்த கிழட்டு வீட்டிலேருந்து நான் தப்பிக்கணும். ஐயோ ஐயோ அவங்க வந்துடுவா போலயே. அத்தி வந்துட்டாடா. ஏன் பக்கத்தில் வந்தாலே ஒரு பயமாக தான் இருக்குது. சி என்ன பயம், பயம் கிளம்பிடுது நமக்கு. சரி வேலையை அப்படி காட்டும், அவன் இப்படிக்கா உள்ளே போயிடுவோம். இதுக்குள்ளே போயிட்டு சில வேலையை பார்ப்போம். நாம் வந்து எஸ்கேப்லாம் அவ்வளோ பண்ண மாட்டோம். எஸ்கேப் இல்லாமலே எதுக்குலாம் வீடியோ போடுறேன்னு கேட்டிங்கன்னா, கிளைய சும்மா வச்சு கலாய் பண்ணு தான் வீடியோ போடுறது. ஐயோ சத்தம் வேறு கேட்டுச்சு, வந்துடுவாளே. ஆஹா சரி வா, நீ எங்கே வேணாலும் வா, எப்படி வேணாலும் வா, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. இந்த பக்கம் தான் நீ வந்தாகணும். ஐயோ பார்த்துட்டாளா? இளவெழுத்தவளே, சனியை முடிச்சவளே, எங்கேருந்து பார்த்தவளே சனியே? ஓய் கிழவை இங்கே வா நீ. ஏய் இந்த கூப்பிட்டுட்டேல வா. மறுபடியும் பார்த்துட்டியா? ஏய் என்ன நீ போ, உனக்கு காது மட்டும்தான் கேட்கணும்னு நினச்சி கண்ணும் தெரியுமா? இப்போ தான் எனக்கே தெரியுது. உன் புருஷன் இருக்கானே, உன் புருஷன் சரியான செவிட்டு புருஷன். புருஷனுக்கு பிறந்ததுலேருந்தே காது கேட்கலையே, இல்லை கிழவன் ஆனதுலேருந்து காது கேட்கலையான்னு தெரில.
சீக்கிரம் போய் தொலை, நான் இந்த பக்கமாக போகணும்ல. அந்த பக்கம் தெரியும். பார்த்தீங்களா இந்த கிளவிய? ஈஸி மொழியில் இந்த கிளவி மூளைக்கறியாக தாங்க இருக்கா. நாம இந்த பக்கமாக போனால் நான் அந்த பக்கம் ஒன்று வந்து பிடிச்சிக்கிறேன்டான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வர்றான். சரி வா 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 வா, நீ எந்த பக்கம் வந்தாலும் நான் அந்த பக்கம் வந்துடுவேன்ல. எப்படி அப்படியே இந்த பக்கம் வர்ற மாதிரி வந்துட்டு அப்படியே இந்த பக்கமாக போய் கப்புன்னு ஒரு சவுண்டு போட்டு ஓடி வந்துடணும், அவ்வளோதான். கிளைய அந்த இடத்துல இருந்து யாரா போட்டா எதுக்குடா போட்டான்னு பார்த்துக்கிருப்பா. சரி அவன் அந்த பக்கமே இருந்த பெறாடு பார்க்கணும். சரி அந்த காக்கா முட்டைக்கிட்ட என்ன இருக்குன்னு பார்ப்போம். சரி காக்கா பிளட்டி ஒரு அளவும் இருக்காது இந்த பக்கம்லாம். தேவையெல்லாம் வந்து நோண்டிகிட்டு இருக்கேன். ஓ பிளட்டி காக்கா, உனக்கு ஒரு நாள் எரு சோத்துல விஷத்தை வைக்கிறேன். இந்த காக்காவுக்கு ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியதாங்க. ஐயோ இதை தள்ளி விட்டானே. ஏய் கிழட்டு நாயே, சவுண்டு கேட்டு உனக்கு மட்டும் அங்கே இருக்கிற அங்கேருந்து அந்த சவுண்ட் போடு ஸ்பார்க்கிளுக்கு. அடுத்து அந்த ரூம்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியலையே. இந்த பக்கம் வேறு சவுண்டு கேட்கும். சரி ஓ ஷார்ட் கன் பாட். கிழவே நீ சாக போகிறது உறுதி. அதனால் உன் உயிரை தப்பிக்க வைக்கிறதுக்காக எப்படியாவது தப்பிச்சுக்க. என்ன வாய் ரோலிங் வர மாதிரி இருக்கு, வர்ற மாதிரி சவுண்டு கேட்குதே. ஏய் வரியா வரலையா? நான் சீக்கிரமாக கீழே போகணும். சொட்டா இங்கே இருக்க வா. ஏற்கனவே 4 நிமிஷம் 5 நிமிஷம் போச்சு. இங்கிட்டு பார்த்துட்டா. என் கையில் வேறு கன்று இல்லை. இப்போ ஷார்ட் கன் பாட்டு ஒன்று கிடச்சிருக்கு. உங்கள் கொய்யால இரு, ஷார்ட் கன் ரெடி பண்ணிட்டு உன்னை டமால் டமால் மாண்டு சொட்டையிலே சுடுறேன். ஆ கிழவிக்கு அப்புறம் சொட்டை இருக்கும். கிழவனுக்கு மொட்டை இருக்குது ஓகே, கிழவனுக்கு சொட்டை இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் கிழவிக்கு சொட்டை இருக்குது எப்படி? ஆம்பளைக்கு தானே சொட்டை இருக்கும். அப்படின்னு இவன் ஆம்பளை கிழவி. ஆம்பளைக்கு மட்டுமே இருக்க வேண்டிய சொட்டை இவளுக்கு இருக்குது. நினச்சேன்டா எப்படியாவது இந்த இடத்துல ட்ராப்பை போடுவான்னு பார்த்தேன். நினச்சபடி நினச்சபடி ட்ராப்பை போட்டுட்டாலடி சிக்கிறாத. ஆமாடுங்க. ஏய் எங்கே போகிறா அவரு விளங்காதவளை. அப்பா என்னதான் பண்ணாலும் இந்த கிராணி 3ல அந்த செவிட்டு பையன்கிட்ட தப்பிக்கவே முடியலைங்க. எங்கிட்டாவது ஒரு பக்கம் வந்து அடிச்சிடறேன். ஏன்னா கிளவி கூட இந்த இடத்துல சவுண்டு போட்டோம்னா இந்த இடத்துக்கு வந்துடுவாளின்னு சொல்லிட்டு நாம் ஓடி போச்சுடா. அது கிளவி இந்த சவுண்டு போட்டோம்னா வந்துடுவான்ட்டு நாம் அந்த இடத்த விட்டு சீக்கிரமாக ஓடிடலாம். ஆனால் கிழவி எந்த இடத்துல இருப்பான் எப்படி வருவானே தெரியாது. டமான்னு வந்து ஒரு ஓடு. தூரத்தில் இருந்தால் ஷார்ட் கனை வச்சு ஹை ரேஞ்சில் வச்சு அடிக்கிறான்டா அந்த கிழவன். எப்படின்னே தெரில.
நல்ல வேளை கிராணி ஒன்லாம் அந்த கிழமை இல்லை. இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் நம்ம செவுளு எவ்வளோ அவ்வளோ ஆயிருந்துருக்கோம். ஆஹா, கிளவி வேறு இப்போ வருவாளே. அவள் வர்றதுக்கே அங்கே ஒரு மணி நேரம் ஆகுதுங்க. அதான் கடுப்பாக இருக்குது. ஈஸி மோடு வேறையா? சரி விடு, நம்மளால் ஈஸி மோட்லேயே தப்பிக்க முடியல. இதில் எங்கே நார்மல் மோடு, ஹார்ட் மோடு வேறெல்லாம் எங்கிட்டு வைக்கிறது? ஏய் வா நீ. ஆஹா, கையில் ஒரு கட்டையை தூக்கி திரிஞ்சா நீ பெரிய ஆள் நினச்சிட்டு இருக்க நீ. உன்னையெல்லாம் என்ன மண்டையில் மூளை இருக்குதா இல்லை மசாலா இருக்கான்னே தெரியல. அதானே கண்ணில் என்ன கருவிலே இல்லாமல் வெள்ளையாக இருக்கு கண்ணு. ஏன் அப்படி சொட்டை? கையில் இன்னும் ரெண்டு பாட்டு கிடச்சிச்சு. ஓ, ரெண்டு பாட்டு கிடச்சிச்சு. ஆமாம், ரெண்டு பாட்டு கிடச்சிச்சு. இன்னும் ஒரு பாட்டு கிடச்சிச்சின்னு வச்சுக்குவேன் கொய்யால உன் டப்பா. ஏய் கிடச்சிருச்சுடா கொய்யால. இன்னைக்கு சாவுதாண்டி, இன்னைக்கு உனக்கு சாவு மணி தான் கிழவை. நீ சாவு போகிறது உறுதி, கன்ஃபார்ம். அந்த முதல் நாள்லேயே நீ இன்னைக்கு அடி வாங்கி சாவு போறடி இன்னைக்கு. வா, அதுக்காக நான் ரொம்ப ஆசை ஆர்வமாக இருக்கேன். உன்னுடைய திருமுகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் அந்த கண்ணை போய் ரெடி பண்ணணும். வா, எப்போ வருவே? ஏய் மாப்பிள்ளை, கண்ணு கிடச்சி போச்சு டேய். நீ உன் கது ஊதேன் போ, சங்குதேன் போ. சங்கு ஊதுற சத்தம் கேட்குதா உனக்கு? ஓடுறா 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 ஓடுறா, கண்ணுற கண்ணுற, சீக்கிரம் போய். கிளவிய எங்கே வச்சு சுடணும்? மேலே வச்சு சுடுற மேலே கரேஜில் வச்சு சுடலாமா? எர்றா இந்த கண்ணை போடுறா ரீலோட. ஐ எர்றா என்று கிளவி நினப்பா, என்னடா வந்த உடனே 3 மாதம் கழிச்சு வந்திருக்கான், 3 மாதம் கழிச்சு வர்றவன் இப்படி கண்ணை எடுத்து ஒரே நாளில் போட்டு தள்ளுறானே அப்படின்னு நினப்பா. சரி, என்ன பண்ணுறது, நம்ம இஷ்டம். நாம் என்னங்க என்ன சொல்கிறீங்க? நம்ம இஷ்டம், நாம் கிளவி போட்டு தள்ளுறோம். அவளுக்கு என்ன அவளை வந்து என்ன அடிக்க சொல்கிறேங்க. எக்ஸ்ட்ரீம் மோடில் வச்சா மட்டும்தான் கிளவி உன்னால் வந்து என்ன விரட்டி விரட்டி பிடிக்க முடியும். ஹார்ட் மோடில் வச்சா கூட உன்னால் முடியாது. ஆணியே பிடிக்க முடியாது. கிளம்பு. எங்கே இருக்கு? ஏய் வரிவா மாட்டியா? ஆ வா வா வா, இந்தா உங்கள் அட்டை தெரியுது. டாமால் சாவலே செத்த வேலை. ஏய் பொறுமை அப்படின்ட்டு ஏற்கனவே 2 நிமிஷம் 1 நிமிஷம் உன்னைய தாண்டி போகிறதுங்க 1 நிமிஷம் எனக்கு லேட் ஆகுது. சி டென்ஷன். அப்படி எப்போ பார்த்தாலும் கடுப்பேற்றிருக்காங்க. இதே மாதிரி தான் வழியில் போகிற வழியில் இன்னும் 2 வாட்டி இது பண்ணால் சரி. எப்போ பார்த்தாலும் ஒரே வேலையை பண்ணியிருந்தால் ஒரு மனுஷன் கடுப்பாகுமா? அதை நீங்களே சொல்லுங்கள். அதனால் நாம் வந்து கிராணி 2 வந்து ட்ரை பண்ணலாமா சொல்லுங்கள். கிராணி 2 நாம் இன்னும் ட்ரை பண்ணாமலே இருக்கோம். கன்று வந்து ரீலோட் பண்ணி வச்சுக்கிறோம். ஏன்னா எந்த நேரத்தில் ஆமோ கிடைக்காது அந்த நேரத்தில்.
நம்ம நேரம் இன்ஜின் பாட்டு எடுத்துகிட்டு குடு குடு குடுன்னு ஓடி போய் கீழே போய் உட்காந்துக்கலாம். அடுத்து வந்து அந்த கன்னை எடுத்துகிட்டு போய் மேலே அந்த ஒரு என்ன சொல்கிறது போச்சுரா, இதுக்கு எடுக்கிறதுக்கு ஒன்று கிளவி இல்லையில. சரி, நாம் சந்தோஷமாக வேலையை பார்ப்போம். சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கை பாலைவனம், சந்தோஷம் இல்லை என்றால் வாழ்க்கை பாலைவனம். ஏய் மாற்றா எலி. ஸோ சை. அடுத்து ஸ்பார்க் பிளக் எங்கே போட்டேன்? அந்த மேலே மாடியில், இந்த மாடியிலலாம் அந்த கரேஜ் தான், இந்த கரேஜ் பக்கம் கேசோலின் can இங்கேயே இருக்குடா. ஏய், எனக்கு தெரிஞ்சு எஸ்கேப் வீடியோ வந்து ஒரே வீடியோவில் இப்போதைக்கு வராதுங்க. ஆனால் பார்ட் 2 வீடியோவாக வேணால் போடுறேன். சி எங்களோட கேஸு பாவிகளா, நான் எங்கிட்ட தேடிக்கிருக்கேன். விளையாடி 3 மாதம் ஆச்சா, அதான் ஒரு அவசரத்தில் அவசர கோளாறு தலைன்றது கரெக்டாக இருக்குடா. சரி வாங்க வேலையை பார்ப்போம். ஓ, கொசு கடி வேறு தாங்க முடியல. அது கரண்ட்டு வேறு கட்டு, இருட்டாக இருக்குங்க. ஐயோ, நான் மட்டும் தனியாக தான் ஒரு இடத்துல உட்காந்து விளையாடிட்டு இருக்கேன். பயங்கர இருட்டாக இருக்கும் அந்த இடம், அப்படி ஒரு இருட்டு. ஸ்பார்க்கில் கிடச்சிருக்கு, ரைட்டு. அடுத்து பேட்ரி ஒன்று கிடைக்கணும். அது மேலே வந்து அந்த ரூமில் இருக்கும். மேலே அந்த ரூம் ட்ராயர்ஸ்லாம் இருக்கும். அங்கே போய் தேடி பார்ப்போம். கிளவி இப்போ வந்திருப்பாளா வந்திருக்க மாட்டாளா? ஒரு 15 நிமிஷத்தில் நான் இந்த ஃபர்ஸ்ட் வீடியோ முடிச்சிருவேன். செகண்ட் வீடியோவில் வேணால் எஸ்கேப் பண்ணுறதா முடிஞ்சால் போடுறேன், இல்லையா கிளவியை கலாய்க்கிற வீடியோவே போட்டுருவோம். நன்றிங்க. சரி, இந்த ரூம்குள்ளே என்ன இருக்குன்னு நான் பார்க்கலையே. இது வந்து ரெடிமேடு வெப்பன். இது நமக்கு எதுவுமே உருவாக்க வேணாம். கிளவி ஒரு அந்த ரூம்குள்ளே ஒரு சவுண்டு போட்டு இந்த ரூம்குள்ளே ஒரு சவுண்டு மட்டும் போட்டு விட்டு உள்ளே வர வச்சு கதவு போட்டு தாப்பால் போட்டு விட்டு இதை ஆன் பண்ணிட்டோம்னா போதும். சன்பாத், சாரி சன்பாத்தா, அதனா ஹாட் பாத்தா, அது என்னமோ ஒரு பாத்து, எனக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாது. ஆனால் கிளவி செத்து போயிடுவா. ஐயோ, கன்னை கையிலேயே சேஃப்டிக்கு எடுத்துகிட்டு வராம விட்டேனே. நான் இப்போ கன்னை எங்கேன்னு போய் தேடுவேன். ஐயோ ஐயோ, டிவி கிட்டே இருக்குங்க கன்று. நம்ம கிளவி எந்த பக்கம் வேறு சுற்றிட்டு இருக்கான்னு தெரியல. 2 நிமிஷம் வேறு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது சவுண்டு போடுறதுக்கு வேறு எதுவுமே இல்லையே. இதை தள்ளி விடுவோம். கிளவி வந்தான்னா வருவே இல்லை, வரணும், வந்துதான் ஆகணும். ஏன்னா நான் என் வேலையை பார்க்கணும். வா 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 வா, எப்போ வருவ? ஐயோ, இவளை எப்படியா இருந்தாலும் நம்ம ஏமாத்துறதே எப்பவுமே. ஏன் தெரியுமா? அந்த ஏரியா இந்த ஏரியா அந்த இடம் இந்த இடம் 6 ஏரியாவுமே ஐயா கில்லிடா. சீக்கிரம் வா வா வா. ஐயோ ஐயோ, பார்த்துட்டாளா? ஓ சொட்டை வெறியத்தாத எப்போ பார்த்தாலும். இந்த வார்த்தை இல்லை.
ஏய் அப்புறம் கன்று எடுத்துன்னு வச்சுக்குவேன், பின்னாடி போய் சொட்டையிலே சுட்டுருவேன். போ, அப்படியே போயிரு, அப்படியே போயிரு, என்கிட்ட போய் செத்து தொலை போ. உயிரோடு இருக்கிறது வேஸ்ட்டு. இப்போ மட்டும் என்ன உயிரோடவா இருக்கா? பேயா தானே இருக்கா? சவுண்டு போட்டு இந்த பக்கம் நம்ம போய் ஒளியிறதுக்குள்ளே அவள் இந்த பக்கம் வந்துடுவாளோ? சரி ஒரு நிமிஷம். சரி அந்த பக்கம் ட்ராப் போட்டா நம்ம இதை தள்ளி விட்டு படாருன்னு உள்ளே ஓடு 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 ஓடு. புட்றா தம்பி ஒரு ஓட்டத்தை, போடுறா தம்பி ஒரு பிரேக்கை. ஆ எர்றா வண்டியை. குடு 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 ஓடு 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 ஓடு. பச்சைமல்லி ஓடு, எங்கேயும் நிற்காத. நேராக அந்த டிவி கிட்ட தான் ஓடணும். டிவி 1 நம்பர் போட்டிருக்கு. இது வந்து அந்த ஏஞ்சல் என்ன. ஓ பேட்ரி கிடச்சி போச்சு, பேட்ரி. நேராக இப்போ கராஜுக்கு ஓடணும் நினச்சாங்க. அந்த ரூமில் தான் இருக்குன்னு நினச்சேன். அதே மாதிரி கராஜில் பேட்ரி இருக்குது. சி கராஜுன்றேன், இந்த ரூமில். இந்த ரூமும் அது என்னமோ ஒன்று பாதை. நம்மளை பொறுத்த வரைக்கும் அது என்னென்னு வச்சுக்கலாம் சொல்லுங்கள். அடுத்து வந்து ஃப்ரீ ஃபயர் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு மூணு வீடியோஸ் போட்டிருந்தேன். அது போடலாமான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாருமே கமெண்ட்ஸ் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. So disappointed. ஆனால் ஏய் ஒரு நிமிஷம், அது கராஜு போகாமல் எதுக்கு மேலே வந்துட்டுருக்கேன்? பேசிக்கிட்டே நான் ஒரு ஃப்ளோவில் மேலே வந்துட்டேன். சரி விடுங்க கிளவி. நான் இந்த மேட்ச்சில் வந்து என்ன சொல்கிறது, எஸ்கேப் ஆகிறது எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்ம் ஆயிருத்துன்னு நான் நினைக்கிறேன். என்ன இந்த மேலே ஒரு இது இருக்குங்க. இப்போ நாம் வந்து இந்த கிளவியை இந்த இடத்துல இந்த ரூம்குள்ளே போட்டு சவுண்டு போட்டு இதுக்குள்ளே வர வச்சு கொல்ல போகிறோம். என்னடா பண்ண போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் இந்த இதை ஆன் பண்ணி விட்ருவேன். இது பேர் என்னமோ ஒரு பேர், ஸ்டீம் பார்த்தா. ஆமாம் ஸ்டீம் பார்த்து என்னமோ ஒரு பார்த்து விடுங்க. இதுக்குள்ளே போட்டு நம்ம அவளை அடைக்க போகிறோம். எஸ் வந்து தொலைகிறாளான்னு பாருங்கள். ஈஸி மோடில் வச்சுக்கிட்டு நமக்கு ஒரே தொல்லை. ஆனால் நார்மல் மோடில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரூம்ல அந்த கிரக் கிரக்குன்னு ஒரு சவுண்டு கேட்குது. அதை கேட்டுட்டு துரத்திட்டு வந்துடுறான். ஆனால் எங்கிட்ட இருந்து வர்றான்னு தெரில. அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதனால தான் ஈஸி மோடில் போட்டு விளையாடுறேன். ஆனால் ஈஸி மோடில் பார்த்தா இவன் இவ்வளோ ஸ்லோவாக இருப்பான்னு எதிர்பார்க்க மாட்டேன். என்ன செய்யறது? அவள் வருவாளா, அவள் வருவாளா, வருவியா மாட்டியா? ஏய் இந்நேரம் பாடின பாட்டுக்கு உன் காதில் ரத்தம் வந்திருக்கணும். கொய்யால வரல. வா, இன்னைக்கு உனக்கு சங்கு ஊதுற சத்தம் கேட்க போகுது. அதான் இப்போ உன் காது கேட்டுட்டு இருக்கோம். வா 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 வா. வந்துட்டா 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 வந்துட்டா. அடி கிளவி கிளட்டு நான் சாவல செத்த வேலையே ஆன் பண்ணுறா சீக்கிரம். ஆடி அவன் திறந்துட்டு வந்துட போறாடா. என்னது? சரி வாங்க, நீ சாவு உள்ளே கடந்து. என்ன நான் தொந்தரவு பண்ணுற நீ? ரெடிமேட் வெப்பன் எனக்காக வச்சுருந்துருக்காங்க இவர். நல்ல மனுஷன் ஏடா அவங்க. உன்னை கொல்றதுக்காகவே அவங்களே ரெடி பண்ணி வச்சுருந்துருக்காங்க. சரி என்னமோ நீ எங்கிட்ட போய் சாவு. ஆ அப்படி என்னது என்னடா இதுக்கு முன்னாடி 2.30, அதாவது 2.5 நிமிஷத்துக்கு கொடுத்தீங்க, இப்போ வெறும் 2 நிமிஷத்துக்கு தான் கொடுக்குறீங்க.
ஏய் என்னடா ஊரு, என்னடா பொய் சொல்கிறீங்க? டேய் சரியில்லை. என்னடா இதுக்குள்ளே கார்க்கே ஏதாச்சும் இருக்கும், ஆனால் இப்போ ஒன்றுமே இல்லை. இதுக்குள்ளே என்ன இருக்குது? என்ன இருக்கு? ஹை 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 மேலையில் ஏதாச்சும் ஒன்று இருக்கும். ஆனால் இப்போ ஒன்றுமே இல்லை. ஏய் கட்டிங் பிளேயர் எதுக்கு தேவைப்படும்? கட்டிங் பிளேயர் எதுக்குமே தேவைப்படாதேடா எனக்கு. கட்டிங் பிளேயர் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வேஸ்ட்டு. சரி, இந்த கதவை திறந்து விட்டு போயிடும். மேலே போய் அந்த இதை சுற்றுவோம். அது என்னங்க, அந்த ஸ்பைடர் ஒன்று இருக்குமே, அதை போய் சுற்று. ஸ்பெஷல் கீத்து சூப்பா என்னென்ன சொல்கிறான் வருங்க. சரி, இந்த வீடியோ இப்போ நான் கட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் வேணால் நான் போடுறேங்க, ஓகேவா? சரி ஓகே, அடுத்த வீடியோ வரும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது ரியாஜ் கான். டாட்டா, பாய் பாய்.